சுதந்திர போராட்டத்தில் தமிழகம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். Freedom struggle in Tamil Nadu. Freedom struggle அப்படிங்கிறது வந்து தமிழ்நாடு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் அப்படிங்கிறது தமிழ்நாடு வச்சுக்கலாம். அப்ப விடுதலை போராட்டத்தில் தமிழகத்தினுடைய பங்கு என்னப்பா? விடுதலை போராட்டத்தில் தமிழகத்தினுடைய பங்கு என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு உண்டான கிளாஸ். யூனிட் ஃபைவ் அதிகமான மதிப்பெண்கள் கொடுக்கக்கூடிய ஏரியா. எல்லாருக்குமே இது புதுசாக இருக்கிறதுனால வெற்றியாளர்கள் அப்படிங்கிறவங்க இந்த ஏரியாவில் தான் முழுமையாக மார்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிருப்பாங்க. முழுமையாக மார்க் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. யாராவது ஒரு ஆள் மேமுக்கு வந்து ஞாபகப்படுத்துங்க. சென்னை சுதேசி சங்கம் எழுதி வச்சுக்கலாம், பதினெட்டு ஐம்பத்தி ரெண்டு. இந்த யாராவது ஒரு ஆள்ன்றதான் இப்போ தேடிக்கிட்டு இருக்கீங்களா இல்லை நானா? தம்பி இந்த மேமோட நம்பர் போட்டு கொடுப்பா, நான் பேசுகிறேன். சென்னை சுதேசி சங்கம் அப்படிங்கிறது வந்து பதினெட்டு ஐம்பத்தி ரெண்டு. சென்னை சுதேசி சங்கம் பதினெட்டு ஐம்பத்தி ரெண்டு. இது எந்த வருஷம், இது இதோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த பதினெட்டு ஐம்பத்தி ரெண்டோட முக்கியத்துவம் என்ன
டயல் செய்த எண் தற்பொழுது.
கொடுமா, மேலே வாங்கன்னு மட்டும் சொல்லிவிடுங்கப்பா, ஆள் வராங்கன்ட்டு. உள்ளே வந்து என்னை எட்டி பார்க்க சொல்லுங்கள், யார் வந்திருக்கான்னு எட்டி பார்க்க சொல்லுங்கள். அப்போ சென்னை சுதேசி சங்கம் அப்படிங்கிறது பதினெட்டு ஐம்பத்தி ரெண்டு. வாங்கம்மா உள்ளே வாங்க, உள்ளே வந்து உட்காந்துருங்க, அப்புறம் பேசலாம். நான் உங்களை ஒன்பது வரைக்கும் வர சொன்னேன் இல்லையா, வாங்க உள்ள வாங்க. பதினெட்டு ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது சென்னை சுதேசி சங்கம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நீங்கள் ஒன்பதரைக்கு வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருந்திருக்கும். நீங்கள் அடுத்தடுத்து நீங்கள் என்ன பண்ணணுன்றது இன்னைக்கு பேசுனது ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருந்திருக்கும் உங்களுக்கு. ம் கொஞ்சம் லேட் பண்ணிட்டீங்க பாருங்க. சரி, எழுதி வச்சுங்க. இந்த சென்னை சுதேசி சங்கம் அப்படிங்கிற இந்த இயர்லாம் பொருத்துகளில் கண்டிப்பாக கேட்பாங்க, பொருத்துகளில் கேட்பாங்க. சென்னை சுதேசி சங்கம் இந்த பதினெட்டு ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது வந்து இது யாருடைய கிளையாக துவங்கப்பட்டதுன்னு கேட்பாங்க. இது யாரோட பிரான்ச்? சென்னை சுதேசி சங்கம்ங்கிறது யாரோட பிரான்ச் அப்படின்னு கேட்டாங்கன்னா இது வந்து பிரிட்டிஷ் பெங்கால், அதாவது வங்காள பிரிட்டிஷ் இந்திய கழகத்தின் கிளை. வங்காள பிரிட்டிஷ் இந்திய கழகத்தினுடைய கிளை அப்படிங்கிறது. சரி, இன்னைக்கு ஒரு நியூ ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்கிறாங்க. நம்ம எப்பவுமே நம்முடைய ஃபார்மாலிட்டிஸ் என்ன அப்படின்னா அவங்கள உங்களுக்கு நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். யார் வந்தாலும் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். அந்த அடிப்படையில் இப்போ அவங்க அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணிக்குவாங்க. ப்ளீஸ், உங்கள் பேர், நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கிறீங்க, என்ன எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறீங்க?
பேர் கோகிலா சார்.
கோகிலா அவங்க பேரா? ஓகே, எஸ்,
குரூப் ஃபோர்க்காக.
குரூப் ஃபோர் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்காங்க. Please clap your hands. நிச்சயமாக வெற்றி அடையலாம், சரிங்களா? நிச்சயமாக வெற்றி அடையலாம். ஒரு நல்ல இடத்துக்கு வந்திருக்கிறீங்க, நல்லா படிங்க. ஓகே ஓகே மிஸ்ஸஸ் கோகிலா அவங்க வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க. அப்புறம் புதுவயல், புதுவயல்லேருந்து வந்திருக்கிறாங்க.
ஆமாம்
He has two children. இவங்களுக்கு வந்து ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க வைக்கிறாங்க. ஸோ போத் ஹையர் முடிச்சிருக்கீங்க.
ஆமாம் சார்.
எதில்?
டைப்ரைட்டிங்கில் டைப்ரைட்டில் போத் ஹையர், அதை வச்சும் வேலைக்கு வரலாம், வாய்ப்பு இருக்குது. விமன் கேட்டகரியாக இருக்குது, ஸோ வாய்ப்பு இருக்குது. இன்னொரு முக்கியமான கேட்டகரி இருக்குது, சூப்பராக வேலை இந்த வருஷம் வேலை. ஏன்னா உங்கள் கேட்டகரியில் வந்த எல்லாருமே வேலைக்கு போயிருக்காங்க. நான் நேற்று கூட உங்களை பேசும்போது நான் அடையாளப்படுத்தி காமிச்சேன். உங்கள் ஊர் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா லேப் அசிஸ்டன்ட் ரெண்டு பேர் இருக்காங்க உங்கள் ஊர் பக்கத்துலேயே, சரிங்களா? லேப் அசிஸ்டண்ட்டாக நம்ம டென்த்து படித்து முடித்த குவாலிஃபிகேஷனோட ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அப்போ சென்னை சுதேசி சங்கம் அப்படிங்கிறது வங்காள பிரிட்டிஷ் இந்திய கழகத்தினுடைய கிளையாக தான் தொடங்கப்பட்டிருக்கிறது. நோட்ஸ் தான் எடுக்கணும், அப்படியே கதை எழுதக்கூடாது, நோட்ஸ் தான் எடுக்கணும். ஸோ கிளையாக தொடங்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத எழுதி வச்சுங்க. ரெண்டு, இதில் நம்ம சொல்லும்போது என்ன சார் அப்படின்னு சொன்னால், இதுதான் முதல் அமைப்பு, சென்னை சுதேசி சங்கம் அப்படிங்கிறதா முதல் அமைப்பு. எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேற்கத்திய முறையில், வெஸ்டர்ன் ஸ்டைலில் மேற்கத்திய முறையில் அமைக்கப்பட்ட முதல் அமைப்பு. நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம் கோகிலா மேம்? இதுக்கு வந்து அஞ்சாவது யூனிட், அஞ்சாவது யூனிட்ல வந்து எக்கனாமிக்ஸும் தமிழ்நாடு நிர்வாகமும் வரும். இதில் மட்டும் இருபத்தஞ்சு கேள்வி வரும் சொல்லிட்டாங்க. குரூப் டூ குரூப் ஃபோருக்கு இருபத்தஞ்சு கேள்விகள் வரும். குரூப் ஒன்னாக இருந்தால் ஐம்பது கேள்விகள் வரும். குரூப் ஒன் அப்படின்னா ஐம்பது கேள்விகள் வரும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. அப்போ ரொம்ப முக்கியமானது இது வந்து பிரிட்டிஷ் வங்காள அந்த மக இயக்கத்தினுடைய கிளையாக தொடங்கப்பட்டதுன்னு சொல்லி பார்த்தோம். மேற்கத்திய முறையில் ஏற்படுத்தப்பட்ட முதல் அமைப்பு சென்னை சுதேசி சங்கம்ன்றதை பார்த்துட்டோம். இதனை யாரு சார் முன்னின்று நடத்தினாங்க? ஒன்று ஹார்லி அப்படிங்கிறவரை ஞாபகம் வச்சுங்க. ஹார்லி அப்படிங்கிறவரை ஞாபகம் வச்சுக்கணும். ஹார்லி. ஸோ ஹார்லி அப்படிங்கிறவங்களுக்கு அப்புறம் யாரு சார்?
Sir
என்னாச்சுப்பா?
sir permission sir Ashwin sir permission வேணும் சார்.
போயிட்டு வாப்பா. ஸோ ஹார்லி அப்படிங்கிறவங்கள ஞாபகம் வச்சுங்க. ஹார்லி. ஸோ முக்கியமானவர் ஹார்லி. ஹார்லிக்கு அப்புறம் ரொம்ப முக்கியமானது யாரு சார்? ஹார்லி அப்படிங்கிறவங்க முக்கியமானவங்க. ஒரே ஒரு செகண்ட். லக்ஷ்மி நரசு செட்டி. லக்ஷ்மி நரசு செட்டி கிளாஸ் போயிட்டு இருக்கா? கட் ஆயிடுச்சா? கட் ஆயிடுச்சு. அப்போ ஹார்லி அப்படிங்கிறவரை ஞாபகம் வச்சுக்கணும். லக்ஷ்மி நரசு செட்டி அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ யாரோட இது பார்த்துட்டு இருக்கோம் நம்ம? சென்னை சுதேசி சங்கம். என்னங்க? சென்னை சுதேசி சங்கம். சென்னை சுதேசி சங்கம் யாரால் ஏற்படுத்தப்பட்டது? ஹார்லி நரசு செட்டி பார்த்தோம் இல்லையா? சீனிவாசம் பிள்ளை அப்படிங்கிறவங்கள ஞாபகம் வச்சுக்கிறணும். சரி, எந்த வருஷம் ஏற்படுத்தப்பட்டது? பதினெட்டு ஐம்பத்தி ரெண்டு. பதினெட்டு ஐம்பத்தி ரெண்டு. அப்ப இது சென்னை மகாசன சபைக்கு முன்னோடியா இருக்கா? ஏன்னா சென்னை மகாசன சபையே நமக்கு பதினெட்டு எண்பத்தி நாலா? சென்னை மகாசன சபை எப்ப பதினெட்டு எண்பத்தி நாலு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். சென்னை மகாசன சபை பதினெட்டு எண்பத்தி நாலு.
அப்போ இந்திய தேசிய காங்கிரஸ் உருவானது எப்போ? பதினெட்டு எண்பத்தி அஞ்சு. இந்திய தேசிய காங்கிரஸ் உருவானது எப்போ? பதினெட்டு எண்பத்தி அஞ்சு அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். இந்திய தேசிய காங்கிரஸ் யாரால உருவாக்கப்பட்டது? ஏஓ ஹியூம் அப்படிங்கிறவரை ஞாபகம் வச்சுக்கணும். ஏஓ ஹியூம் அப்படிங்கிறவரை ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ யார் வந்து பறையர் மகாசன சபையை தோற்றுவிச்சது? ரெட்டமலை சீனிவாசன். எந்த நாள்ல, எந்த வருடத்தில் ஏற்படுத்தினார்? பதினெட்டு தொண்ணூத்தி ஒன்று. பதினெட்டு தொண்ணூத்தி ஒன்று. அது பதினெட்டு தொண்ணூத்தி ரெண்டுல எப்படி மாறுச்சு? ஆதி திராவிட மகாசன சபை அப்படிங்கிற மாதிரி தோற்றுவிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அதே பதினெட்டு தொண்ணூத்தி ஒண்ணுல யாரு எதை ஆரம்பிச்சிருப்பா? அயோத்திதாச பண்டிதர் திராவிட மகாசன சபை. அயோத்திதாச பண்டிதர் திராவிட மகாசன சபை. அப்ப ஹார்லி அப்படிங்கிறவரை ஞாபகம் வச்சுங்க, ஹார்லி. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நரசு செட்டி அப்படிங்கிற லட்சுமி நரசு செட்டி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. மூன்றாவது நல்லா பேசுங்க, சீனிவாச பிள்ளை அப்படிங்கிறவங்க. இவங்க மூணு பேரும் சேர்ந்து தான் இந்த சென்னை சுதேசி சங்கம் அப்படிங்கிறத ஆரம்பிக்கிறாங்க. இதனுடைய இது யாரை கிரிட்டிசைஸ் பண்ணாங்க அப்படின்னு கேட்டா British India East India Company.
Sir voice கேட்கல சார். சார் மியூட்ல இருக்குங்க சார்.
ஆ ஓகேம்மா, ஓகேப்பா. மூணு பேரும் ஞாபகம் வச்சுங்கம்மா, மூணு பேரும் ஞாபகம் வச்சுங்க. ஒன்று ஹார்லி, ரெண்டாவது லட்சுமி நரசு செட்டி, மூன்றாவது சீனிவாச பிள்ளை. இவங்க மூணு பேரும் சேர்ந்து எதை ஆரம்பிச்சாங்க? சென்னை சுதேசி அந்த மாதிரி இருக்கக்கூடிய சங்கம். எந்த வருடம் ஏற்படுத்தினாங்க? பதினெட்டு ஐம்பத்தி ரெண்டு. பதினெட்டு ஐம்பத்தி ரெண்டு. ஸோ இதோட ஸ்பெஷாலிட்டி ரெண்டு விஷயம் சொன்னேன். வெஸ்ட் இண்டீஸ் அப்படிங்கிற வெஸ்ட் பெங்கால் அந்த மாதிரி வெஸ்ட்ல கிடையாது, வெஸ்டர்ன் ஸ்டைலில் உருவானது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஒன்று. இன்னொன்று பிரிட்டிஷ் பெங்காலு கிளையாக ஏற்படுத்தப்பட்டது. இவங்க வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனி ஆதரிச்சாங்களா எதிர்த்தாங்களா? எதிர்த்தாங்க. அவங்களுடைய கொள்கைகளை எதிர்த்தாங்க. ஈஸ்ட் இந்தியா கம்பெனி எப்போ உருவாச்சு? தேஷ்முகி சிக்ஸ்டீன் ஹண்ட்ரட் பதினாறு ஜீரோ ஜீரோ எழுதி வச்சுங்க. அடுத்து முக்கியமான பாயிண்ட் என்ன சார்னா எயிட்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் எயிட்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் முக்கியமானது எயிட்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ் என்ன சார் பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, வருவாய்த்துறை அதிகாரிகள் செய்த சித்திரவதை பற்றி விசாரணை செய்ய வற்புறுத்தியது. அந்த இருக்கக்கூடிய ரெவன்யூ ஆஃபீஸர்ஸ் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க? டார்ச்சர் பண்ணியிருக்கிறாங்க. ரெவன்யூ அந்த மாதிரி இருக்கக்கூடிய மக்கள் பதின மக்களை பதினெட்டு ஐம்பத்தி ஆறுல பதினெட்டு ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிறது வந்து யாரோட பீரியடுனா டல்ஹௌசியோட பீரியடு. பதினெட்டு ஐம்பத்தாறு யாரோட பீரியடு? டல்ஹௌசியோட பீரியட். அப்ப இந்த டல்ஹௌசியோட பீரியட்ல என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா வருவாய் அதிகாரிகள் மக்களை வந்து சித்திரவதை பண்ணியிருக்கிறாங்க. அதை விசாரிக்க சொல்லி சென்னை சுதேசி சங்கம் கன்வின்ஸ் பண்ணியிருக்கு, வற்புறுத்தி இருக்கு, வலியுறுத்தி இருக்கு. பதினெட்டு ஐம்பத்தி ஆறு பதினெட்டு ஐம்பத்தி ஆறு சஞ்சனாபுரம் ஓசூர்.
Sir Abirami வந்து சார்.
Yes sir.
அபிராமி வந்தாச்சு. ஓகே. சஞ்சனா ஃப்ரம் ஓசூர் சொல்லுங்க. பதினெட்டு ஐம்பத்தாறு யார் வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கவர்னர் ஜெனரலாக இருந்தா?
Lord Canning sir.
Lord Canning.
Sir, Lord Canning.
Lord Canning அப்படிங்கிறவர் இருந்தாரா? ஸோ வைஸ்ராய் அப்படிங்கிற போஸ்ட்ல இருந்தவர் யாரு அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். ஆனால் பதினெட்டு ஐம்பத்தி மூணு, பதினெட்டு ஐம்பத்தி நாலு, பதினெட்டு ஐம்பத்தாறு இந்த மூணு ஆண்டுகள் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆண்டுகள். பதினெட்டு ஐம்பத்தி மூணுங்கிறதா முத முத நம்ம ஊர்ல ட்ரெயின் ட்ராக் போட்டாங்க, ரயில்வே ட்ராக். பதினெட்டு ஐம்பத்தி மூணு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா மும்பை டு தானே. கேட்டு வச்சுங்க அம்மா, உங்களுக்கு ஆடியோ ஃபைல் வருது, வீடியோ ஃபைல் வருது, கேட்டுங்க. அவங்களுக்கு ஆடியோ ஃபைல் அனுப்பிச்சு கொடுத்துருங்க. உங்களுக்கு மென்டார் இவங்க தான். யாரு? திருப்பதி. அவங்களும் நியூ, இப்போ தான் பத்து நாளைக்குள்ளே தான் சேர்ந்துருக்குறாங்க. அவங்க இவங்ககிட்ட தான் நீங்கள் எதுனாலும் பேசிக்கணும். ஆமாம், கோகிலா வந்து உங்களுக்கு அவங்கள கைட் பண்ணிக்கங்க. உங்களுக்கு ரெண்டு குழந்தைங்களா? அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க. சரியா? நீங்களும் புதுசு, அவங்களும் புதுசு. எப்படி நடத்துவாங்க, என்ன பண்ணணும் வைக்கணும், அவங்க ஜெயிக்கிறதுக்கு நீங்கள் தான் சப்போர்ட்டிவாக இருக்கணும். அவங்களை எப்படியாவது அரசு வேலைக்கு அனுப்பணும், நீடு. சரியா? பதினெட்டு ஐம்பத்தி ஆறு பதினெட்டு ஐம்பத்தாறு அப்படிங்கிறது நம்ம சொல்லிட்டோம். ஸோ இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, வருவாய்த்துறை அதிகாரிகள் வந்து மக்களை வந்து டார்ச்சர் பண்ணியிருக்கிறாங்க. அதை விசாரிக்க சொல்லி இவங்க வற்புறுத்தி இருக்கிறாங்க. ஒன்று. அப்போ பதினெட்டு ஐம்பத்தாறுன்றது நம்ம ஊரில் தான் train, Howrah to Raniganj, sorry நம்ம சென்னை டு அரக்கோணம், சென்னை டு அரக்கோணம். இப்போ ட்ரெயினை மட்டும் சொல்லுங்க லாவண்யா.
Mumbai to Thane
Mumbai to தானே பதினெட்டு ஐம்பத்தி மூணு.
eighteen fifty ஃபோரில் Howrah to Rani.
So பதினெட்டு ஐம்பத்தி நாலு அப்படிங்கிறது எயிட்டீன் ஃபிஃப்டி ஃபோரில் Howrah to Raniganj, fifty சிக்ஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை டு அரக்கோணம், சென்னை டு அரக்கோணம்.
Eighteen fifty சிக்ஸில் சென்னை டு
எத்தனை ட்ரெயின்? மூணு ட்ரெயின். அப்போ பதினெட்டு ஐம்பத்தாறு அசோசியேட் பண்ணி படிக்கணும், அசோசியேட் பண்ணி படிக்கணும். பதினெட்டு ஐம்பத்தி எட்டு மறுபடியும் வாங்க. ஸோ பதினெட்டு ஐம்பத்தெட்டு என்ன சார் நடக்குது? எயிட்டீன் ஃபிஃப்டி எயிட்டில் பதினெட்டு ஐம்பத்தெட்டில் என்ன நடக்குது? பதினெட்டு ஐம்பத்தெட்டு அப்படிங்கிறது திருநெல்வேலியில், பதினெட்டு ஐம்பத்தெட்டு அப்படிங்கிறது திருநெல்வேலியில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் சமய கலவரம் அப்படிங்கிறத, சரியா, சமய கலவரம் அதை சரியா கையாள இது கையாளலை அப்படின்ற மாதிரி சமய கலவரம் மட்டும் போட்டுங்க. பதினெட்டு ஐம்பத்தெட்டு சமய கலவரம். ஸோ இது சென்னை சுதேசி சங்கத்தோட தொடர்புடைய ஒரு இன்னொரு நிகழ்வு. நோட்ஸ் எடுக்கணும் கோகிலா, நோட்ஸ் எடுக்கணும். எடுக்கிறீங்களா? இன்னும் நீ எழுதவே ஆரம்பிக்கலன்னு நினைக்கிறேன். பெண் இல்லையா?
இல்லை சார், நாளையிலேருந்து கண்டினியூ.
ஓ, இப்போ இன்னைக்கு கிளாஸுக்கு நீங்கள் வரல, சும்மா கேட்டு போக வந்தீங்களா?
இல்லை, கிளாஸ் தான் வந்தேன். இப்போ கொஞ்சம் பாதியிலேருந்து எடுக்கிறதுனால.
இல்லை இல்லை, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன்.
ம்.
ஸ்டார்ட்டே இதுதான். லாவண்யா தள்ளி உட்காரு, வாங்க ஓடியாங்க, இவங்க பக்கத்தில் உட்காருங்க. அம்மா தள்ளி உட்காருப்பா, வாங்க கைட் பண்ணுங்க. அவங்களுக்கு ஒரு பதஷ்டம் வந்துருச்சு. முத நாள் ஏதோ கூடுதலாக பேசுகிறாங்களே, இன்னும் நம்ம எழுதவே ஆரம்பிக்கலையே, ஏன்னா பயப்படலாம் கூடாது.
எல்லாம் தத்தி புத்தி தான், சும்மா அப்படியே வந்து கூட்டத்தோட கோயந்தா போடுவாங்க. நீங்க பயந்துட இல்லை இல்லை இங்கிட்டு இங்கிட்டு அவங்க தான், நீங்க தான் இங்கிட்டு நீங்க. ஆமா, அவங்களுக்கு ரைட் ஹேண்டா இருங்க. அவங்க உங்களை பார்க்கணும். ஏதாவது எழுதும் போது வைக்கும் போது நீங்க எப்படி எழுதுறீங்க வைக்கிறீங்கன்னு அவங்கள பார்க்கணும். ஆ இப்போ அவங்க அந்த அக்கா என்ன பண்றாங்கன்னு பாருங்க. அந்த அக்கா என்ன பண்றாங்கன்னு பாருங்க. அவங்க என்ன எழுதுறாங்கன்னு பாருங்க. எல்லாருமே அப்படிதான். நிறைய எல்லாத்தையும் எழுத முடியாது. நீங்க முதல்ல அந்த அந்த பேஜை ஓப்பன் பண்ணுங்களே. ஆ பெண்ணு கேளுங்க, நான் தரேன். பெண்ணு இருக்கா? சரி, ஓப்பன் பண்ணுங்க, எழுதுங்க. சரியா? வெற்றி நிச்சயம் எழுதுங்க. வெற்றி நிச்சயம் அப்படின்னு எழுதுங்களேன் உங்க பக்கத்தில். ஃபாலோ பண்ணிக்கங்க. இது இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி கோகிலா மாமா ஃபாலோ பண்ணிக்கங்க, அவங்களோட ரிசல்ட் பிடிக்குவீங்க. ஸோ பதினெட்டு ஐம்பத்தாறு நம்ம பார்த்துட்டோம். சும்மா தெரிஞ்சதை உங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ ஷார்ட் நோட்டீஸாக எடுக்க முடியும் எடுங்க. வீடியோ இருக்குது வீட்டில் போய் கேட்டுங்க, ஆடியோ இருக்குது வீட்டில் கேட்டுங்க. சரியா? பயப்படாதீங்க. இதை விட ஸ்பீடாக நடத்துவாங்க மற்ற இடங்களில். ஆனால் நான் வந்து இந்த கிளாஸ் எப்பவுமே ஸ்பீடாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் என்னென்னா நான் கூடுதல் விஷயம் பேசுவேன்றதுனால அதனால் ஃபாலோ பண்ணிங்க. பதினெட்டு ஐம்பத்தாறு சொல்லியாச்சா? பதினெட்டு ஐம்பத்தெட்டு சொல்லியாச்சா? பதினெட்டு ஐம்பத்தெட்டு திருநெல்வேலியில் என்ன கலவரமா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மத கலவரம். மதம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சாதி கிடையாது திருநெல்வேலியில், சாதி கிடையாது. மத கலவரம் நடந்திருக்கு. அதை விசாரிக்க சொல்லி இவங்க வந்து வற்புறுத்தி இருக்கிறாங்க சென்னை சுதேசி சங்கத்தை. இது ஏன் இவ்வளோ டீட்டெயிலாக நடத்துகிறேன்னா இது மெயின்ஸுக்கு இருக்குது, இதே பாடம் மெயின்ஸுக்கு இருக்குது. அதனால் டீட்டெயில்டு அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து அப்படியே ஒரு வருஷம் பதினெட்டு அறுபது, பதினெட்டு அறுபது அப்படிங்கிற ஒரு காலகட்டம். பதினெட்டு அறுபது அப்படிங்கிற ஒரு காலகட்டம். இந்த பதினெட்டு அறுபது அப்படிங்கிற காலகட்டத்தில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தஞ்சை மன்னரை மீண்டும் பதவியில் அமர்த்த பாராளுமன்றத்துக்கு விண்ணப்பம் எழுதி வச்சுக்க. தஞ்சை மன்னர் பதினெட்டு அறுபது, இந்த வருஷம் முக்கியமான ஒரு வருடம். பதினெட்டு அறுபது அப்படிங்கிறது தஞ்சை மன்னர் அப்படிங்கிறத மீண்டும் பணியமர்த்தணும். அங்கே வந்து அதிகபட்சமாக சோழர்கள் அப்படிங்கிறவங்க தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நாயக்கர்களும் ஆட்சி ஆளுவாங்க. அதே மாதிரி மராத்தியர்களும் ஆட்சி பண்ணுவாங்க. நீங்கள் அதை தென்னிந்திய வரலாறுல படிப்பீங்க, சோழ பேரரசுன்னு படிப்பீங்க. அதிகமாக சோழர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுலையுமே ரெண்டு வகையான ரெண்டு மூன்று வகையான சோழர்கள் இருப்பாங்க. சரியா? தஞ்சை ஆண்ட சோழர்கள் அப்படிங்கிறதே மூணு பிரிவாக போயிடும். அது போக நாயக்கர்கள் ஆட்சி பண்ணிருப்பாங்க. அது போக மராத்தியர்கள். மராத்தியர்களில் தான் அந்த இரண்டாம் சரபோஜி கேள்விப்பட்டிருப்பீங்க. தஞ்சை சரஸ்வதி மகால் அப்படிங்கிற நூலகத்தை கட்டினவர் யாரு? இரண்டாம் சரபோஜி அப்படிங்கிறத நீங்க ஞாபகம் வச்சுங்க. தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்தை கட்டினது யாரு? ராஜராஜன். ராஜராஜன் ஒண்ணு. ராஜராஜன் கூட சொல்றது தப்பு தான். ராஜராஜனே மூணு நாலு பேர் இருக்கான். அப்ப பிரகதீஸ்வரர் ஆலயம் கட்டப்பட்ட ஆண்டு பத்து பத்து. இதெல்லாம் சும்மா கேட்டு மட்டும் வச்சுங்க, எழுத வேண்டாம், இதெல்லாம் எழுத வேண்டாம், கேட்டு மட்டும் வச்சுங்க. அப்ப பதினெட்டு அறுபது அப்படின்னு சொல்லக்கூடியதுல எந்த ஊர் மன்னரை? தஞ்சாவூர் மன்னரை என்ன பண்ணணுமா? ஆட்சியில் அமர்த்தணும்னு சொல்லிட்டு யாருக்கு யாருக்கு விண்ணப்பம்? பார்லிமெண்ட்டுக்கு விண்ணப்பம் அப்படின்னு போடுங்க. இதுதான் சென்னை சுதேசி சங்கத்தினுடைய வரலாறு. சென்னை சுதேசி சங்கம். அப்ப சென்னை சுதேசி சங்கம்னா பதினெட்டு ஐம்பத்தி ரெண்டுங்கிறதை ஞாபகம் வச்சுக்கணும். சென்னை சுதேசி சங்கம்னா மூன்று நபர்களை ஞாபகம் வச்சுக்கணும். ஹார்லி ஞாபகம் வச்சுக்கணும், லட்சுமி நரசு செட்டி ஞாபகம் வச்சுக்கணும், பக்கத்தில் அப்படியே பாருங்க, அவங்க வாய் திறந்து பேசுகிறாங்க பாருங்க. அதனால தான் உங்களை உட்கார சொன்னேன். எல்லாருமே புதுசு தான், அவங்களும் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கவங்க புதுசு தான். கொஞ்சம் கொஞ்சம் ஃபஸ்ட்டு டேன்ற அந்த ஃபீலே இருக்கக்கூடாது, நல்லா பேசுங்க. இது யாரோட மொபைலு? லோ பேட்டரி. சாப்பிட்டீங்களா நீங்கள்? சாப்பிட்டீங்களா? கொஞ்சம் இதுக்கும் சாப்பாடு கொடுத்துருக்கணும்ல. அழுது பாருங்க, லோ பேட்டரியா. அப்புறம் எடி என்ன பண்ணுறது, எப்படி லோ பேட்டரியோட இப்போ ஸ்டாப் ஆயிடுச்சு, நான் என்ன பண்ணுறது, மறுபடியும் கன்டினியூ பண்ணவாத. க்ளோஸ், லோ பேட்டரி, ஓகே. நல்லா ஞாபகம் வச்சு அடுத்து எழுதிக்க சென்னை மகாசன சபை. அடுத்த நிகழ்வு அப்படிங்கிறது வந்து சென்னை மகாசன சபை. சென்னை மகாசன சபை போர்டையும் பாருங்க, உங்களுக்கு முன்னாடியே வருது, போர்டு வருது கோகிலா மேம், இங்கே போர்டையும் பார்த்துங்க. சென்னை மகாசன சபை பதினெட்டு எண்பத்தி நாலு. இது உருவான ஆண்டு பதினெட்டு எண்பத்தி நாலு. சென்னை மகாசன சபை உருவான ஆண்டு பதினெட்டு எண்பத்தி நாலு. சென்னை மகாசன சபை பதினெட்டு எண்பத்தி நாலு. இதுவும் யாரு சார் அப்படின்னு சொன்னா மூன்று நபர்கள். சென்னை சுதேசி சங்கமும் மூன்று நபர்கள், இதுவும் மூன்று நபர்கள். ஒன்னு ராமசாமி முதலியார், ராமசாமி முதலியார், அனந்த சார்லு, அனந்த சார்லு, ராமசாமி முதலியார், அனந்த சார்லு, ரெங்கையா நாயுடு, ரெங்கையா நாயுடு. இந்த மூன்று பேர் சேர்ந்து தான் இதை ஆரம்பிச்சு இதை ஆரம்பிச்சு கொடுத்துருக்குறாங்க. மூன்று பேர் அப்படிங்கிறத ஞாபகம்.